அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் பக்கம் சாயும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவினுடைய தலைமை பதவியை கைப்பற்ற துடிக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ். 18வது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றதிலிருந்து அதிமுகவில் மிகப்பெரிய உள்கட்சி பூசல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அதிமுக இந்த தேர்தலில் 2-3 இடங்களை கைப்பற்றுவதே அதிகம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய காரியம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிலும் திமுகவிற்கு இத்தேர்தலில் மிகப்பெரிய செல்வாக்கு இல்லை. திமுகவினுடைய ஆட்சியில் சில அதிருப்திகளும் மக்கள் மத்தியில் உள்ளது. குறிப்பாக இறுதி நேரத்தில் பெய்த கனமழையால் திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயர் இருந்தது. இவற்றை அனைத்தையுமே அதிமுக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகிறது. இதை ஓபிஎஸ் அவர்களே தனது மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். எனவே அதிமுகவினுடைய தோல்விக்கு முக்கிய காரணம் இபிஎஸ் என்று அக்கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இபிஎஸ் அவர்களினுடைய தளபதிகளாக விளங்கிய வேலுமணி, தங்கமணி போன்றோர்களே எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக காய் நகர்த்தி வருகிறார்கள். கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த இவர்கள் மேலும் பல சட்டமன்ற உறுப்பினர்களை தங்களோடு சேர்த்து கொண்டு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் இருவரும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுகவின் மூத்த அரசியல்வாதியான செங்கோட்டையனை தலைமை ஏற்க வற்புறுத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவின் செங்கோட்டையன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அப்பொழுது செங்கோட்டையன் அவர்களே நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து, தான் இறுதி வரையிலும் அதிமுகவிலேயே பயணிப்பேன், நான் அதிமுகவை விட்டு வேறு கட்சிக்கு செல்வேன் என்பது வதந்தி என்று கூறியிருந்தார். அதே சமயத்தில் செங்கோட்டையனை தலைமையேற்க வைக்க கொங்கு மண்டலத்தில் உள்ள அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக பின்புலமாக இருந்து செயல்பட்டு வருவது பாரதிய ஜனதா கட்சியே என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் பாரதிய ஜனதா அதிமுக கட்சியினுடைய கூட்டணி முறிவுக்கு வந்தது. இதனை பயன்படுத்தி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை அதிமுகவிலிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் வேறு ஒருவரை நியமிக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருவதாகவும், அதற்காகவே வேலுமணியையும் தங்கமணியையும் பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி கொண்டதாகவும் அதன் வெளிப்பாடே இவர்கள் இருவரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருவதற்கான முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாய்ஸாக இருப்பது ஓபிஎஸ் அவர்களே. ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவினுடைய தலைமை இடத்திற்கு கொண்டு வந்துவிட்டால் ஓபிஎஸ் தாம் சொல்வதை கேட்பார் என்று பாஜக நம்புகிறது. அதே சமயத்தில் அதிமுக ஓபிஎஸ்ஸும் அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக பல முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். நீதிமன்றத்திலும் வழக்கு நிலுவையில் உள்ளது. அதே சமயத்தில் ஓபிஎஸ் இபிஎஸ் என்ற இரு தலைவர்களை தவிர்த்து செங்கோட்டையன் அவர்களை தலைமைக்கு கொண்டு வந்தால் அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒரு அதிமுகவை உருவாக்கிவிடலாம். அப்பொழுதுதான் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வலிமையாக எதிர்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த முடியும் என்றும் இவர்கள் நம்புகிறார்கள். இதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய அமைச்சர்களாக இருந்த சிவி.சண்முகம் மற்றும் ஜெயக்குமார் அவர்களையும் கூட்டணியில் சேர்த்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கு ஜெயக்குமார் அவர்கள் பச்சை கொடி காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவி.சண்முகம் அவர்களும் கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இது உண்மை என்று நிரூபிக்கும் வகையில் சமீபத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடினார். அந்த 70வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் பொழுது தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், வீரமணி, சிவி.சண்முகம், ஜெயக்குமார் போன்ற அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் ஓபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அணியில் உள்ள வைத்தியலிங்கம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அணியில் உள்ள வேலுமணி அவர்கள் சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இது அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பிற்கான பேச்சு என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.